பாக்குறேன் அப்படின்னு சொல்றது மூலமாகவே கண்டிப்பான முறையில கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு முரண்பாடு இருக்குன்றது நல்லாவே தெரியுது.
அந்த கட்சியின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து எடுக்கின்ற இந்த அரசுக்கு எதிராக எடுக்கின்ற இந்த போராட்டங்கள் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் எம்ஜிஆர் காலத்துல துவங்கி இன்னைக்கு வரைக்கும் திருப்பி அனுப்பிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆண்டுக்கு ஆண்டு அதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக தான் இருக்கு. அரசு ஒதுக்கீடு செய்யக்கூடியது 5000 கோடியா இருந்தாலும் அந்த 5000 கோடியில வந்துட்டு 50 கோடி அனைத்து சமூக மக்களுடைய வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. அதுதான் அதுல நிதர்சனமான உண்மை.
போன எலெக்ஷன்ல கூட வந்து திருமா அவர்கள் வெறும் 3000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தை ஜெயிச்சாரு. இந்த வட்டம் ஏறக்குறைய ஒரு 1 லட்சம் வாக்கு வித்தியாசம்.
ஆமா, 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறார்.
ம்.
இன்னைக்கு திமுகவுக்கு நேர் எதிராக ஏறத்தாழ சற்றேறக்குறைய வந்துட்டு 74 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற வந்து அதிமுக பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருந்து கூட வந்துட்டு நிறைய போராட்டங்கள் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அரசுக்கு எதிரான போராட்டம் தானே.
ஸ்ட்ராங்கா இல்ல. ம்.
அதனால வன்கொடுமைகள் நடக்கும் போது வந்துட்டு அதையே சேர்ந்து டைலூட் பண்றாங்க.
வேங்கை வயல்ல கூட வாய்ஸ் கொடுக்கவே இல்லை.
ஆமா, எந்த இதுக்குமே வாய்ஸ் கொடுக்கல.
ஆமா. ம்.
நீதிமன்றங்களே சரியாக இயங்குகிறதான்றதை ஃபாலோ பண்றதுதான் விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு.
கண்டிப்பா.
அப்ப இதை வந்து அவர்கள் வந்து சரியான முறையில இந்த வழக்கை வந்து நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அதிகாரி மீது வந்துட்டு அதுல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் சிறப்பு கூறுகள் 4 பிரிவின்படி வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருந்தா விசாரிக்கிறவன் சரியா விசாரிப்பாங்கல்ல.
ம். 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 ம்.
இதை வந்து இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஒத்துழைப்பின் பேர்ல ஒரு ஒரு வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அங்க வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு பின்னாடி யாரா மூலகாரணமா இருக்காங்கன்னு பார்த்தா மாவட்ட ஆட்சியர் சங்கீதா.
ம். மாவட்ட ஆட்சியர். கூட்டணி கட்சி, கூட்டணி இது 2026 தேர்தல் வந்து கூட்டணி அமைப்பதில் எந்த சிக்கல் இருக்காதுன்றீங்களா dravida munnetra kalagam?
2026.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். செய்தித்தாளா நீங்க பாப்பீங்க, சமூக வலைத்தளங்களும் பார்ப்பீங்க. நேற்றைய தினத்துல நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, ஒரு வீடியோல வந்து ஒரு சில தரவுகள்லாம் சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு காலைல கூட அதே செய்தியை அப்படியே செய்தித்தாள்லையும் கூட போட்டிருந்தாங்க. அதுல ஒரு கேள்வி, முதல்வர் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்குள்ள உங்களுக்கு ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கருத்து முரண்பாடுகள்ல நான் வேறுபாடுகள் முரண்பாடுகள் பார்க்காம நான் வந்து ஒரு ஆலோசனையா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ வந்து அவரு நான் ஆலோசனையா பாக்குறேன் அப்படின்னு சொல்றது மூலமாகவே கண்டிப்பான முறையில கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு முரண்பாடு இருக்குன்றது நல்லாவே தெரியுது. அந்த முரண்பாடுகள் என்ன, முதல்வர் அவர்கள் ஏன் இந்த மாதிரி சொல்லணும்?
தமிழ்நாட்டில் வந்து இந்தியா கூட்டணி இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டான ஒரு கூட்டணி.
ம். ஆமா. ம் ம்.
2019ல இருந்து தொடர்ந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கை அடிப்படையில தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, ஒரு வெற்றிகரமான கூட்டணினே சொல்லலாம்.
ம் ம் ம். ம். ஆமா. ம் ம்.
இந்த கூட்டணியிலிருந்து 2019 அதுல இருந்து பயணம் பண்ணா 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல் இதெல்லாம் வந்து வந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
போய்க்கிருக்கு. ம். ம்.
இந்த நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்தியா கூட்டணியில ஒரு மிக முக்கியமான, அது தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரதான கூட்டணி கட்சி.
ம். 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 தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்கிற கட்சி.
ஆமா, அந்த கட்சியின் சார்பாக நாங்கள் தொடர்ந்து எடுக்கின்ற இந்த அரசுக்கு எதிராக எடுக்கின்ற இந்த போராட்டங்கள் இருக்குல்ல, இதுதான் வந்து பத்திரிகையாளர்கள் அந்த முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 இந்த கேள்வி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்காக வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவருடைய தலைவர் தொடர்ந்து எடுக்கின்ற அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம். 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 ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பா எல்லா மாவட்டங்கள்லையும் தொடர்ந்து வந்துட்டு தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனை, வன்கொடுமைகளுக்கு எதிரான பிரச்சனையை தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்திக்கிட்டே வரோம்.
ம். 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 அதத்தான்.
அரசுக்கு வந்துட்டு அரசுக்கு வந்துட்டு கோரிக்கை அப்படின்ற முழக்கம் வைத்தாலும் கூட அதை ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாகவே நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அரசு வந்துட்டு சரியான முறையில் வந்துட்டு, ஏன்னா அதிகாரத்தை கைப்பற்றி வச்சிருக்கிறோம், அதிகாரத்தை சரியான முறையில பிரயோகப்படுத்தணும்.
ம். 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 ம்.
நிதி ஒதுக்கீடுல இருந்து மத்திய அரசு கொடுக்குற அந்த நிதி திருப்பி அனுப்புறது வந்து எல்லா கட்சிகள்லையுமே, எல்லா இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் எம்ஜிஆர் காலத்துல துவங்கி இன்னைக்கு வரைக்கும் திருப்பி அனுப்பிட்டே தான் இருக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
ஆண்டுக்கு ஆண்டு அதனுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக தான் இருக்கு.
ஓ!
அரசு ஒதுக்கீடு செய்யக்கூடியது 5000 கோடியா இருந்தாலும் அந்த 5000 கோடியில வந்துட்டு 50 கோடி 60 கோடி மட்டுமே செலவு செய்து மீதி அத்தனை பணமும் வந்துட்டு திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு மோசமான சூழல் வந்துட்டு இங்க நிலவிக்கிட்டு இருக்கு.
ம். அதத்தான் முரண்பாடு சொல்றோம்.
இப்ப இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து சொல்றோம், நிதியை வந்துட்டு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து சட்டமன்றத்திலையும் வந்துட்டு குரல் எழுப்புறோம், நாடாளுமன்றத்திலையும் வந்துட்டு கட்சியின் சார்பாக வந்துட்டு எப்படி வந்து துணை திட்டங்களை வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறோம்.
ம். ம். பேசுறாங்க. ம். ம். ம்.
இது சம்பந்தமாக நிதியை திருப்பி அனுப்புகின்ற அரசையே கண்டிக்கிறோம், போராட்டத்தையும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
போராட்ட வடிவமாவும் பண்றீங்க. ம். ம். ம்.
அப்ப இதை பார்க்கிற அந்த பத்திரிகையாளர்கள் முரண்பாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ம். அதாவது அவர் முரண்பாடு தானே அக்செப்ட் பண்றாரு அவரு. முதல்வர் அவர்கள் வந்து முரண்பாடை வந்து நான் ஒரு ஆலோசனையா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஏத்துக்கிறாரு, முரண்பாடை ஏத்துக்கிறாரு.
முரண்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத எதுல இருந்து சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து 2021க்கு முன்னாடி நான் போல, 2021க்கு பிறகு வந்துட்டு dravida munnetra kalagam தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி இங்கே அமைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஏறத்தாழ வந்துட்டு 4 ஆண்டுகள் நிறைவு செய்து 5வது ஆண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் ஓராண்டுல வந்துட்டு தேர்தல், சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறோம்.
தேர்தல் இருக்கு. ம். ம்.
இந்த சூழல்ல கட்சியினுடைய திமுகவுக்கு வந்துட்டு அந்த ஆட்சி அமைப்பதற்கு மிக பெரும்பான்மையான பங்கு வகிச்ச ஒரு பிரதான கட்சி அப்படின்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம்.
அதனுடைய வாக்குகள் என்பது வந்துட்டு சற்று ஏறக்குறைய வந்துட்டு 1 கோடிக்கு மிகாம இருக்கக்கூடிய தலித்துகளுடைய வாக்குகள், அது போக சிறுபான்மை சமூக வாக்குகள், அது போக வந்துட்டு கிறிஸ்தவ சமூக வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள், முன்னேறிய வகுப்பினர்லேயே வந்துட்டு முற்போக்கு சக்திகள்லாம் வந்துட்டு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அணியமாயிட்டு இருக்கிறாங்க.
ஓபிசிலையும் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா, அதாவது எப்படி பாக்குறதுன்னா வந்து எப்படி வந்து வன்னியர் சங்கம் துவக்கப்பட்ட திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியிலேயே விடுதலை சிறுத்தைகள் தனிச்சின்னத்துல நின்று ஜெயிக்கிறாங்க.
பிசி எம்பிசிலையும் கூட எம்எல்ஏ வர கூட இருக்காங்க.
ஆமா, நாகப்பட்டினம் தொகுதியில ஜெயிக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு எப்படின்னா பொது தொகுதியில வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் பலம் பொருந்திய அளவுல மிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று அனைத்து சமூக மக்களுடைய வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. அதுதான் அதுல நிதர்சனமான உண்மை.
போன எலெக்ஷன்ல கூட வந்து திருமா அவர்கள் வெறும் 3000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தை ஜெயிச்சாரு. இந்த வட்டம் ஏறக்குறைய ஒரு 1 லட்சம் வாக்கு வித்தியாசம்.
ஆமா, 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறார் அப்படின்னு சொன்னா அனைத்து சமூகத்தினுடைய நன்மதிப்பை பெற்ற இயக்கமாக ஒரு வெகுமக்கள் அனைவரும் வந்து நம்புகின்ற ஒரு தலைவராக, ஒரு தலைமையாக விடுதலை சிறுத்தைகள் உருவெடுத்து வந்துட்டு இருக்கு.
அதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களும் சரி, இல்லாட்டி வந்து காவல்துறை அதிகாரிகளுடைய கண்களை உறுத்துதா? ஏன்னா சமீப காலமா பார்த்தோம்னா பட்டியல் சமுதாய மக்கள் மீதான வன்கொடுமைகள் ரொம்ப அதிகரிச்சிருக்குது. இப்ப வேங்கைவயல்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு ஸ்டோரி ஃபுட்டேஜ் பண்றது வந்து ஒரு சமைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு கதையில வந்து சமைக்கிற மாதிரி, காவல்துறையே வந்து சமைக்கிற மாதிரி அது மாதிரிதான் ஒரு கதைகளா இருக்குது. வேங்கைவயல் வந்து நிறைய நிறைய படுகொலைகள், அட்ராசிட்டி இதெல்லாமே வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பின்புலத்துல கதைகள் கட்டவிழ்க்கப்படுகிறது அப்படின்னு மாதிரி பார்க்க முடியுது. இது என்ன காரணம்?
அதாவது இது எப்படி எந்த ஆங்கிள் விடுதலை சிறுத்தைகள் பார்க்கிறோம்ன்றத சொல்றேன். இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு முதல்வருடைய தலைமையில ஆட்சிகள் அமைஞ்சாலும் கூட ஆட்சியாளர்களுடைய மனநிலை, அந்த பியூரோகிரசி இருக்காங்கல்ல, அவர்களெல்லாம் RSS மயமாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவுபடுத்துது. என்ன அப்படின்னு சொன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்துட்டு அடையாளப்படுத்துறாங்க. பொது நீரோட்ட அரசியலை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் நகர்ந்தாலும் கூட அதை நோக்கின பார்வை, அந்த டைவர்ஷனை கொடுத்து தலித்துகளுடைய பிரச்சனையை மட்டும்தான் கையில் எடுக்கணும்ன்றது போல ஒரு உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நடந்து முடிந்த அந்த வன்கொடுமைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ முழுமையாக பிஜேபி வந்து ஆட்சியை கைப்பற்றணுன்ற முனைப்புல வந்துட்டு அதிமுகவை கபலீகரம் பண்ணிக்கிது. திமுகவுக்கு அடுத்த வந்துட்டு பாஜக தான் இருக்கின்றது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க சோசியல் மீடியா. அதிமுக வந்துட்டு தலைமை வந்துட்டு இன்னைக்கு திமுகவுக்கு நேர் எதிராக ஏறத்தாழ சற்றேறக்குறைய வந்துட்டு 74 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற வந்து அதிமுக பிரதான எதிர்கட்சி அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருந்து கூட வந்துட்டு நிறைய போராட்டங்கள் பண்ணலாம், அரசுக்கு எதிரான போராட்டம் தானே.
ஸ்ட்ராங்கா இல்ல.
அதனால வன்கொடுமைகள் நடக்கும்போது வந்துட்டு அதையே சேர்ந்து டைலூட் பண்றாங்க.
வேங்கை வயல்ல கூட வாய்ஸ் கொடுக்கவே இல்லை.
ஆமா, எந்த இதுக்குமே வாய்ஸ் கொடுக்கல.
ஆமா.
பொதுவாக வந்து எந்த நேத்து கூட வந்து மேலப்பிடாவூர் விஷயத்துல ஜெயக்குமார் வந்துட்டு அதிமுகவில் முன்னணி பொறுப்பாளர், அவர் சொல்லியிருக்கிறாரு விசிக இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றாரு.
ஆமா, நிறைய பேர் வந்து
ஏன் அவர் போராட்டம் பண்ணணும்னா யாரும் தடுக்க போறாங்களா?
அது நிறைய பேர் கேட்டாங்க சமூக வலைத்தளம், நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, ஏன்னா இப்ப தொடர்ந்து வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2021க்கு பிறகு நடந்த விஷயங்கள்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா, குறிப்பா வந்துட்டு கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி படுகொலை, ஸ்ரீமதியெல்லாம் தலித்தே கிடையாது.
ஆமா.
ஆனா ஒரு மாணவிங்கிற அடிப்படையில அதுக்கான போராட்டத்தை வந்துட்டு முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நின்று போராடினா எங்க கட்சி மாவட்ட செயலாளர் இன்னைக்கு வந்து செகண்ட் அக்யூஸ்டாகவும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய தாயாரை வந்துட்டு கலவரத்தை தூண்டினார்ன்ற வழக்குல வந்துட்டு முதல் குற்றவாளியாகவும் கொண்டு வந்திருக்கிறாங்க.
விக்டிம்ன்ற அடிப்படையில் செகண்ட் கெஸ்ட் நீதி கேட்டதுக்காக
இது சிபிசிஐடி கேஸ் தான். அதே போல வந்து மேல் இது வேங்கைவயல் கிராமத்துல நடந்த அந்த ஒரு அட்ராசிட்டி, அதெல்லாம் வந்து வெளியிலேயே சொல்ல முடியாத அளவிற்கு வந்துட்டு ஒரு மனித உளவியலுக்கு மீறின ஒரு செயல். மலத்தை கலந்து அதை மலத்தை, அதாவது மலம் கலந்த தண்ணியை குடிச்சு பாதிக்கப்பட்ட நிலையில இருந்து பாதிக்கப்பட்டவங்க கொடுத்த புகாரை வந்துட்டு வாங்கிட்டு போலீஸ் விசாரணையில நீயே மலத்தை கலந்து நீயே குடிச்சேன்றான்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல வந்துட்டு யாருமே குடிக்கல, இதுல பாதிக்கப்பட்டவங்க விக்டிமே கிடையாது அப்படின்றான்.
கிடையாதுன்ற.
ஒரு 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 கிருமி தொற்று பரவக்கூடிய ஒரு ஏதோ ஒரு பொருள் வந்து தண்ணி மூலமாகத்தான் இது வந்து இந்த நோய் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவத்துக்கு போனவங்கள்ட்ட டாக்டர் அறிவுறுத்தலின் அடிப்படையில் அந்த மேல்நிலை தொட்டியை போய் பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு இதை கண்டுபிடிக்கிறாங்க. யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்களவே அக்யூஸ்ட் ஆக்கியிருக்கிறாங்க 3 வருஷத்துக்கு கழிச்சு.
இல்ல, அதான் தொடர்ச்சியா கதைகள் பின்ற ஒரு காட்சிகளை தான் பார்க்க முடியுது.
இன்னைக்கு வந்து சிவகங்கை மாவட்டம் மேலப்பிடாவூர்ல வந்துட்டு அந்த பையனுடைய அந்த ஊருக்குள்ள வந்துட்டு ரொம்ப மைனாரிட்டியா இருக்கக்கூடிய அந்த தலித் சமூகத்துல இவன் வந்து ஒரு பொருளாதார ரீதியா வந்துட்டு கொஞ்சம் இருக்கிறான். 2 மாடி வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த 2 மாடி வீடு கட்டினதுல இருந்து அந்த மண்ணு முதல் கொண்டு அங்க கொண்டு போய் கல் ஜல்லி இதெல்லாம் கொண்டு போய் கட்டுமான பணியவே தடுத்து நிப்பாற்றக்கூடிய அளவுக்கு முட்டுக்கட்டைகள் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் அவங்க கொஞ்சம் வசதி வாய்ப்போடு அதை வந்து ஒரு ஒரு பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டு அது எப்படியாவது வந்துட்டு இவர்கள் மத்தியில் வாழ்ந்து காட்டணுங்கிற அந்த முனைப்போட ஒரு வீடை கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு புல்லட் வாங்கியிருக்கிறாங்க. அந்த புல்லட்டை ஓட்டிட்டு போனதுக்காக வந்துட்டு நீ எப்படா புல்லட் ஓட்டுறன்னு சொல்லிட்டு கையை வெட்டியிருக்காங்க.
ஆமா.
வெகு வேகமா வந்துட்டு போலீஸ் வந்துட்டு சொல்லுது, வெட்டின அன்னைக்கே சொல்லுது, இது வந்து பட்ட பேரை சொல்லி எடுத்த பிரச்சனை, நீங்க வந்து தவறா வந்துட்டு கற்பிக்காதீங்கன்னு சொல்லி, அதாவது வன்கொடுமையை வந்து மக்கள் மத்தியில அம்பலப்படுத்துவதற்கு முன்பாகவே காவல்துறையில இருக்கக்கூடியவங்க உடனடியாக வந்துட்டு இதை டைவர்ட் பண்றாங்க.
அதான் சார்.
நேற்று வந்துட்டு 2 பேர் வந்து மயிலாடுதுறையில முட்டம் கிராமத்துல வந்துட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்படுறாங்க. செய்தியே அதுதான்.
ம் ம்
கொண்டவே சாராய வியாபாரி தொடர்ந்து வந்து அது மேல வழக்குல இருக்கு. இப்ப கூட சமீபத்துல சிறைக்கு போயிட்டு வெளியில வந்திருக்கிறான்.
ம்
காவல்துறை தான் அவனை வந்து சிறைக்கு அனுப்புது.
ஆமா.
இதுக்கு வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எங்க பகுதியில வந்துட்டு நீ வந்து சாராயம் விற்காதன்னு சொல்லி நேரடியாக எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அந்த இடத்துலயே பிரச்சனை நடக்குது.
ம் ம் ம்
அப்ப காப்பாத்த தினேசுங்கிற பையனை காப்பாத்த போன 2 பேரை வந்துட்டு அவங்க வெட்டி படுகொலை செய்யறாங்க.
ம்
ஆனா காவல்துறை வந்துட்டு உடனடியா செய்தி, இது வந்து அவர்களுக்குள்ள வந்துட்டு ஒரே பகுதியை சேர்ந்தவங்க, ஒரே பகுதியில குடியிருக்கிறவங்க.
ம் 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 இவங்களே தீர்ப்பையும் கொடுத்துடுறாங்க.
அதான், அதாவது சாராயத்தினால இது ஒரு படுகொலைன்னு சொல்லணும்.
ம் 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 ஆமா. ம்
சாராய வியாபாரிகள் ஒரு படுகொலை, இரும்பு கரம் கொண்டு இந்த அரசு வந்துட்டு நடவடிக்கை எடுக்கும்னு சொன்னா அதை நம்ம வந்து மனமும் வந்து ஏத்துக்கிறோம்.
ம் ஆமா. ம்
ஆனா அந்த கொலையவே டைவர்ட் பண்றாங்க அரசியல் லாப நோக்கத்தோட.
ம் ம் அதான் சார், இப்ப
இதை செய்யறது யாரு அப்படின்னா காவல்துறையில இருக்கக்கூடியவங்க.
அதேதான். இப்ப நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு. இப்ப வேங்கை வயல்லையும் ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்றாங்க, இரட்டை படுகொலை மயிலாடுதுறை ஸ்டோரி கிரியேட் பண்றாங்க. இப்ப இது மேலப்பிடாவூர் கிராமத்துலயும் வந்து ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்றாங்க, பட்ட பேர் சொல்லி அழைத்தான் அப்படின்னு சொல்லி. இப்ப அதேதான்.
கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி கேஸ்லயுமே அதுதான் ஸ்டோரி கிரியேட் பண்றாங்க.
இப்ப பத்மநாபன் இந்த மேட்டர் எடுத்துக்கிறோம், நம்ம மேலப்பிடாவூர் மேட்டர் எடுத்துக்கிறோம். அதுல பாதிக்கப்பட்டவன் வந்து கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில இல்லாட்டி பத்திரிகையாளர் கொடுத்த செய்திகளின் அடிப்படையில தான் அந்த செய்திகளை வெளியில வருது. இந்த மாதிரி சாதி பேரை சொல்லி ஏன் உள்ள வந்தேன்னு சொல்லி வெட்டினா அப்படின்னு சொல்லி அப்ப அப்படின்னு சொல்லி செய்தி வெளியே வருது. அப்ப பாதிக்கப்பட்டவனே நேரடியாவே எனக்கு இதான் நடந்திருக்குன்னு சொல்றான். ஆனா காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, இல்ல அவன் சொல்றது போய் நாங்க சொல்றதா உண்மைன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்த ஒரு கதையை வந்து கட்டமைக்கிறாங்க.
இதுதான்
இப்ப இதுல அரசு தரப்பு வந்து அரசுக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு கதைக்களங்களை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்களே, அப்ப அரசாங்கத்தினுடைய தலையீடுகள் இருக்கணும்ல, ஆளுந்தரப்பினுடைய தலையீடுகள் இருக்கணும், முதல்வர்களுடைய தலையீடுகள் இருக்கணும். அவங்க வந்து இது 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 கண்டும் காணாமையும் போற மாதிரி இருக்குல்ல. அதனாலதானே இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்ல முரண்பாடுகள் ரொம்ப தீவிரமா போய்க்கு இருக்குது.
இப்ப நம்ம கேட்கறது அதுதான்.
ம்
என்னன்னா, இது போல வந்துட்டு வன்கொடுமை வழக்குகள்ல வந்துட்டு ஒருதலை சார்பு பட்சமா வந்து அரசுக்கு எதிராக சரியான நீதியை வழங்காம அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துறாங்க.
ம்
இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துறாங்க. அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கிறோம். அந்த அதிகாரிகள் மீது இப்ப விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர் வந்துட்டு முதல்வர் தான்.
ம் ம் நீங்க அரசுக்கே கோரிக்கை வைக்கிறீங்க இத. ஆ ம் ஆமா. ம்
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்துட்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் படைச்சவர் அவர்.
ஆமா. ம்
நீதிமன்ற வரையறைக்குள்ள மேற்பட்டவர்.
ம் ம் ம்
நீதிமன்றங்களே சரியாக இயங்குகிறதான்றதை ஃபாலோ பண்றதுதான் விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு.
கண்டிப்பா. ஆ ஆ
அப்ப இதை வந்து அவர்கள் வந்து சரியான முறையில இந்த வழக்கை வந்து நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அதிகாரி மீது வந்துட்டு அதுல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் சிறப்பு கூறுகள் 4 பிரிவின்படி வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருந்தா விசாரிக்கிறவன் சரியா விசாரிப்பாங்கல்ல.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ
எங்க நேத்து தான் படுகொலை நடக்குது, படுகொலை செய்தியும் காவல்துறை அறிக்கையும் ஒன்னா வெளியில வருது. இது எப்படி பார்க்க முடியும்? இந்த இன்னைக்கு செய்தித்தாளில் வருது,
ம் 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 ஆமா. ம்
மயிலாடுதுறை மாவட்டத்துல முட்டம் பகுதியில வந்துட்டு சாராய வியாபாரிகள் படுகொலைன்னு சொல்லி செய்தி போடுறாங்க, 2 வாலிபர்கள் படுகொலைன்னு.
ம் ம்
அந்த உள்ள வரும்போதே வந்துட்டு கடைசியா வந்துட்டு இதுக்கு இடையில வந்து மயிலாடுதுறை காவல்துறை ஆணையாளர் இது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியில வந்திருக்கு.
ம் ம்
அதுல வந்து நீங்க இது வந்து ஒரே பகுதியில் சேர்ந்தவங்க, ஒரே பகுதியில வசிக்கிறவங்க, அவங்களுக்குள்ள ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக, வாய்த்தகராறு காரணமாக நடந்த படுகொலைன்னு சொல்றாங்கங்க.
ம். அதான முன்விரோதம்.
நான் என்ன கேட்கிறேன், என்ன முன்விரோதம் அப்படின்னா, சாராயம் விற்காதன்னு சொல்லி அவன் தடுத்துருக்கிறான்.
அதான் முன்விரோதம். அதான் முன்விரோதம்.
அப்ப சாராய வியாபாரிகள் நான் விற்க தாண்டா செய்வேன்னு சொல்லிட்டு இது பண்ண சாராய வழக்கு போட்டு நீங்க தான் ரிமாண்ட் பண்ணிருக்கீங்க அந்த அக்யூஸ்ட் 3 பேரையுமே, கொலை பண்ணவங்க 3 பேர்த்தையுமே.
ஆமா. ம் ம்
அப்ப எதை மறைக்க பாக்குது?
ம்
இதுல இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாடுல முழுமைக்கும் வந்துட்டு வன்கொடுமை பெரும்பளவுல நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அதுக்கு வந்து சரியான நடவடிக்கை இல்லாம இருக்கு.
ம் ம்
ஏன்னா பிஜேபி RSS அஜெண்டாவே தமிழ்நாட்டுல என்னன்னா, திமுக கூட்டணியில இருந்து விசிகாவை கலட்டணும்.
ம் ம் ம். கழட்டுறோம். ஆமா, அதுக்குமே முதல்வர்கள் இடம் கொடுக்குற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, அதுதான் சொல்றேன்.
இது மாதிரி கண்டிக்க.
இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, மதுரையில வந்து 2 ஆண்டுகளா இன்னைக்கு வந்து சங்கீதான்னு சொல்லி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அவருடைய நடவடிக்கையை தொடர்ந்து வந்துட்டு வந்து தலித் விரோத போக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறோம்.
ம் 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 ம்
தமிழ்நாட்டுல வந்துட்டு எல்லா மாவட்டங்கள்லயுமே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சுதந்திரமா கொடியேற்றுவதற்கான உரிமை கூட இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியிலையுமே இருக்கிற அடிப்படையான உரிமை ஒரு கொடியேற்றுறது.
ம் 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 ம்.
ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றுற விஷயம்ன்றது ஒரு பெரிய போர்க்களமாவே மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ம் ம்.
இதை ஆரம்பிச்சு விட்டவங்க அந்த அம்மா தான்.
ஆமா. ம்
மேலப்பட்டியில வந்துட்டு ஒரு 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 சாதிய மனப்பான்மையோட 20-30 வருஷமா இருந்த ஒரு கொடி மரத்தை அப்புறப்படுத்துறாங்க. நீங்க அன்னைக்கே வந்துட்டு நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அது சரியா இருந்திருக்கும்.
ம் ம் ம்.
உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்த பிறகு கூட வந்துட்டு அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாத ஒரு ஆட்சியர் தான் வந்துட்டு சங்கீதா.
இதெல்லாம் முதல்வர்
அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து மதுரையில தொடர்ந்து வல்லாளப்பட்டி,
ம் ம் ம். வெளிச்சனத்தம்.
வெளிச்சநத்தம்,
ம். ஆ ஆ.
புதூர்ல, இது ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, புதூர்ல வந்து தலைவர் வந்து திருமாவளவன் வந்து முதல் முதலாக கொடியை அறிமுகப்படுத்தி ஏற்றி வச்ச ஊரு, ஒரு வரலாற்று பெருமைக்குரிய ஒரு ஊரு, முதல் கொடியவே அறிமுகப்படுத்த அந்த ஊர்லயே கொடிமரத்தை அப்புறப்படுத்தின ஆட்சியர் தான் இவங்க.
ம் ம். முதல் கொடி. ம் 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 ம்.
எவ்வளவு மோசமான ஒரு நிலைப்பாட்டில இருந்து அவங்களுடைய வெறுப்பு இப்ப வந்து விதைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேல என்ன உதாரணத்தை நாங்க காட்ட முடியும்?
அதான் சார், 2 வருடங்களாக மாவட்ட ஆட்சியருடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி முதல்வர் அவர்களுக்குமே தெரியும்.
இன்னைக்குங்க போன வாரம் திருச்செந்தூர்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு சாத்தான்குளத்துல உடனடியா வந்து அந்த கொடிமரத்தை அப்புறப்படுத்திருக்கிறாங்க.
ம் ம். சாத்தான்குளம்.
அப்புறப்படுத்தினதுக்கு எதிர்வினை ஆற்றின ஒரு பெண் மாவட்ட செயலாளர் டிலைட்டா, அவங்க மேல முரசு தமிழப்பன் முன்னணி பொறுப்பாளர் முன்னாள் மாவட்ட செயலாளர், அவர் மீது வந்துட்டு பயங்கரமான தடியடியை பிரயோகம் பண்ணியிருக்கிறாங்க.
டிலைட்டா. ம் ம் ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, எளிதில் வந்துட்டு ஒரு கூட்டணி கட்சின்ற அந்த மனப்பான்மையே இல்லாம எப்படி அணுகுறாங்க பாருங்க. இப்ப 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 வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கிறவர்
சண்முகம்,
அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்திருக்காரு, ஒரு நகல் எரிப்பு போராட்டம். ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், கூட்டணி கட்சியில பிரதான கட்சி, அவங்க வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க, நகல் எரிப்பு போராட்டம். அந்த நகலை வந்துட்டு காவல்துறை குடும்பம். அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு போராட்டம் என்பது வந்து ஜனநாயக வழியிலான போராட்டம். நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு சட்டத்திற்கு உட்பட்டு செய்யுங்கிறது தான் நாங்க வந்து சொல்ற விஷயம். அதிகாரம் இருக்கு அப்படின்னா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இதே சங்கீதா இன்னைக்கு மதுரையில வந்து இவர்கள் வளர விட்டதனுடைய பின்னணி, இன்னைக்கு வந்துட்டு 100 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த சிக்கந்தர் மலையுடைய பிரச்சனை, ஆங்கிலேயர்கள் காலத்துல இங்க மதுரை மாவட்ட நீதிமன்றமும் பிரிவி கவுன்சில் அப்பீல் போய் 1931 கொடுக்கப்பட்ட அந்த உத்தரவையும், சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு 1987 நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு படி பார்த்தா அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான ஒரு தர்கா. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய ஒத்துழைப்பின் பேர்ல ஒரு ஒரு வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அங்க வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார் மூலகாரணமா இருக்காங்கன்னு பார்த்தா மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா.
மாவட்ட ஆட்சியர். அதான் சார், தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் போய்க்கு இருக்குது. இது முதல்வருடைய கவனத்துக்கு வந்து போகாம இருக்குமா? கண்டிப்பா போயிருந்திருக்கும். அப்படி இருந்த போதிலும் கூட அவருடைய மௌனம் வந்து எதை வெளிப்படுத்துது?
முதல்வருக்கு அருகில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட RSS மயமாகி விட்டார்களோன்ற அச்சத்தினாலதான் இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில தான் விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு இப்ப நம்ம சொல்றாருல, அவர் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வோம்.
ஆலோசனை
கருத்து முரண்பாடுகளை எந்த வடிவில் வெளிக்கொண்டு வர முடியும்? அதிகாரிகள் செய்கிற தவறை வந்துட்டு போராட்ட வடிவில் தான் வந்துட்டு வெளியில கொண்டு வர்றோம். எல்லா செய்திகளும் வந்துட்டு முதல்வருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மையமான ஒரு விஷயம். இதுல வந்து ஒருதலை பட்சமாக வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டில இருந்து பேசல. ஒரு ஒட்டுமொத்தமாக வந்து இன்றைக்கு தொடர் வன்கொடுமைகள் இங்க நடக்கிறதுக்கு பின்னாடி கூட வந்துட்டு RSS Sangh பரிவாருடைய பின்னாடி வந்துட்டு அவருடைய தூண்டுதல் இருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா பிரதான கட்சி கூட்டணி கட்சி விசிகாவே கூட்டணியிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே வன்கொடுமைகள் அதிகமாக கட்டமைக்கப்பட்டு அது இங்க ஆட்சி நிர்வாகம் வந்து சீர்குலைஞ்சு கிடக்கு. ஆட்சியாளர்கள் வந்துட்டு இங்க முதலமைச்சர் நினைச்சா கூட அதை தடுக்க முடியாத நிலைப்பாடு இருக்கு. அப்போ இவங்க நேரடியாக வந்து கூட்டணி முரணாக வந்து இவங்க பேசணும் அப்படிங்கிற எண்ணத்தை இங்க விதைக்கக்கூடிய ஒரு ஒரு வந்து ஒரு அஜெண்டா வந்து RSS அஜெண்டாவாகத்தான் நாங்க பாக்குறோம். அந்த அடிப்படையில தான் தொடர்ந்து வந்துட்டு நாங்க போராட்டமே நடத்தினாலும் கூட முதல்வர்கிட்டையும் நேரடியாக போய் மனு கொடுத்துருக்கோம். நேற்று கூட போய் எங்க தலைவர் மனு கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வன்கொடுமைகள் சம்பந்தமாகவும் வேங்கைவயல் பிரச்சனை சம்பந்தமாகவுமே கொடுத்துருக்கிறாரு நேரடியாக. வேங்கைவயல் பிரச்சனையில வந்துட்டு எவ்வளவு அப்பட்டமான ஒரு மோசமான ஒரு அறிக்கை வந்து சிபிசிஐடி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது மனிதநேயம் உள்ள மனிதர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுக்கு நீதி தேவையில்லை, சட்டம் தேவையில்லை.
இப்ப
யாரும் வந்து செய்ய முடியாது, செய்ய துணிய முடியாது.
அவனே கலந்து அவனே குடிச்சான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம். அதுக்கு விக்டிம் இல்லைன்னு வர சொல்லிக்கிறாங்க, பொய்யா சொல்றாங்க. எல்லா அதிகாரிகளுமே பொய் சொல்ல துவங்கிட்டாங்க. எல்லா அதிகாரிகளுமே RSS Sangh Parivar கும்பலுடைய கையாளாக வேலை செய்ய துவங்கிட்டாங்க. இன்னைக்கு மதுரையே வந்து பாஜக சங் பரிவார் கும்பலுடைய ஒரு கூடாரமாக மாறக்கூடிய ஒரு நிலையை வந்துட்டு சதிவலையை பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு காவல்துறையும் துணை போகுது, நிர்வாகத்துறையும் துணை போகுது. குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா.
சரிங்க சார். இப்ப இவ்வளவு பிரச்சனை வந்து போய்க்கு இருக்குது. முதல்வருடைய இந்த ஒரு வீடியோவும் கூட ஏதோ வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எல்லாத்தையுமே சமரசப்படுத்துவதற்கு, சரி நான் பாத்துக்கிறேங்க அப்படின்ற மாதிரி சமரசப்படுத்துவதற்காக தான் ஒரு வெளிப்படையா சொல்ற மாதிரி இருக்குது. ஆனா சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்புகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் வந்து முன்வைக்கிறாங்க, இதர பின்ன ஜனநாயக அமைப்பை சார்ந்தவர்களும் முன்வைக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட. இப்ப இது வந்து 2026 கூட்டணிகளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா வருமா, ஆபத்தா வருமா?
கூட்டணி நிலைப்பாட்டுல வந்துட்டு தலைவர் எழுச்சி தமிழரை வந்து நம்ம வந்து தீர்மானிக்கிறதுங்கிறது வந்து கொள்கை அடிப்படையில் தான். நீங்க வந்து சாதாரணமாக மற்ற இதர கட்சிகளோடு விடுதலை சிறுத்தைகளை ஒப்பிடவே முடியாது. விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு 2021 திமுக எதிராக போராட ஆரம்பிச்சோம். ஏன் இன்னைக்கு கூட கள்ளக்குறிச்சியில வந்துட்டு சாராய மரணம் நடந்தப்போ வந்து இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமா,
அந்த சாராய மரணத்தை வந்துட்டு கண்டிச்சு சென்னையில ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு போய் அதே திமுக கூட்டணிக்கு ஓட்டு கேட்ட கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு வந்துட்டு பகைமுரண் நட்பு முரண் இருக்கு. எங்களுக்கு தேர்தல் வந்துட்டு இரண்டாம் பட்சம் தான். மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்காக எப்போதுமே நாங்க குரல் கொடுப்போம்.
தேர்தலுக்கான கூட்டணி தான், அநீதிகளுக்கான கூட்டணி கிடையாது.
ஸ்ரீமதி படுகொலை நடந்து வந்துட்டு 2022 நாங்க அன்னைக்கே போராடிட்டோம்.
ஆமா,
இன்று வரைக்கும் வந்துட்டு ஸ்ரீமதிக்கு நியாயம் கேட்பதுல வந்துட்டு கடுகளவு பின்வாங்காத ஒரு கட்சி இயக்கம் வந்து விடுதலை சிறுத்தைகள் தான். அதை கூட வந்துட்டு எவ்வளவு சாதிய மூலம் பேசுனாங்கன்னு தெரியும். ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இதுக்கு வந்து எதுக்கு போராடினா இப்படி கேட்ட அயோக்கியர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுத்துருக்கோம்.
இவர் ஏன் போறாரு,
நான் என்ன கேட்கிறேன்னா, எங்களுடைய போராட்ட வடிவம் அப்படின்றது நியாயத்தின் பக்கம் நிக்கிறது தான், பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு பக்கத்துல நிக்கிறது தான். இன்னைக்கு வந்துட்டு எத்தனையோ படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. படுகொலைக்கு பக்கத்திலே தான் நின்றுட்டு இருக்கிறோம். அருகில் நின்று பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துல நின்றுட்டு நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். மதுரையிலே கூட வந்துட்டு ஒரு மிக கொடூரமான ஒரு புரூட்டல் மர்டர், கர்ப்பிணி பெண் நர்ஸ் ரம்யாவுடைய மர்டர். அதுல உயர்நீதிமன்ற உத்தரவு போட்டு வந்துட்டு ஸ்பெஷல் பிபி அப்பாயிண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வழக்கு நடத்துறதுக்கு அவங்களுக்கு லிபர்ட்டி இருக்கு. அவங்க வந்துட்டு சிறப்பு அரசு வழக்கறிஞரை நியமிக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக அதுக்கு தொடர்ந்து வந்துட்டு மனு போட்ட பிறகும் கூட, உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு அப்புறமும் கூட இழுத்தடிச்சு கடத்தி கடைசியாக வந்துதான் உத்தரவு போட்டாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா. என்னன்னு திரும்பி கேட்டோம்னா, இதுக்கு முன்னாடி இவங்க 2 வருஷத்துல யாரையுமே அப்பாயிண்ட் பண்ணலையா.
எவ்வளவோ பேர் வந்துட்டு அப்பாயின்ட் பண்ணுங்கன்னு மனு போட்டப்ப கூட யாரையுமே வந்துட்டு சிறப்பு வழக்கு எதுக்கு கவர்மெண்ட் வக்கீல் தான் இருக்காங்களா? ஏங்க இவங்க சட்டத்தின் அடிப்படையில வன்கொடுமை தடுப்பு சட்டம் அவங்களுக்கு சிறப்பு அதிகாரம் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு ஒரு பிரிவிலேஜ் கொடுத்துருக்கு. அவங்க சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல என்ன அவங்களுக்கு சிக்கல்? இதுதான். ஏன்னா இது எல்லாமே இது போல சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த அம்மா மேல சொல்றோம்னா இது பூரா வந்துட்டு ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது முழுமையாக அவர்கள் நியாயத்தின் பக்கமும் சட்டத்தின் பக்கமும் நிக்காத ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்.
கூட்டணி கட்சி, கூட்டணி இது 2026 தேர்தல் வந்து கூட்டணி அமைப்பதுல எந்த சிக்கல் இருக்காதுன்றீங்களா?
இப்ப 2026 கூட்டணி சம்பந்தமாக கட்சி அரசினுடைய நடவடிக்கை தீர்மானிக்கணும்.
dravida munnetra kalagam.
இப்ப எல்லா மட்டத்திலும் வந்துட்டு நாம வந்து ஒரே நிலைப்பாடை எடுக்க முடியாது. பல்வேறு கூறுகளை வந்துட்டு கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா என்னைக்குமே வந்துட்டு தேர்தல் அரசியல்ல வந்துட்டு எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை கண்டுகொள்ளாத ஒரு தலைமை வந்துட்டு எங்களுடைய தலைவர். மக்கள் நலனை மட்டுமே மையமாக வைத்து கூட்டணி கணக்கை போடுபவர் தலைவர் எழுச்சி தமிழர். அதனாலதான் வந்துட்டு அவர் வந்துட்டு மக்களின் முதல்வராக இன்னைக்கு நாங்க அடையாளம் காட்டிக்கிட்டு இருக்கோம். ரெப்ரசன்டேட்டிவ் எல்லா விக்டிம் சைட்லயும் நின்று அவருடைய குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரு தலைவர் எழுச்சி.
இறுதி அவர் முடிவு எடுப்பாருன்றீங்க.
இல்ல, அவருடைய நிலைப்பாடு அப்படிங்கிறதே வந்துட்டு எதை சார்ந்து இருக்கும்னா மக்கள் நலன் சார்ந்துதான் இருக்கும்.
ஓ
இன்றும் கூட வந்துட்டு இந்த கூட்டணியில் தொடர்வதற்கான காரணமே கூட பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒண்ணுதான், சனாதன எதிர்ப்பு தான். இந்தியா முழுமைக்கும் கோல வச்சு இன்னைக்கு வந்துட்டு எவ்வளவோ மாநிலங்களை கபலீகரம் பண்ணி இன்னைக்கு அந்த அரசியலை ஒண்ணும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்தியாவுல எல்லா மாநிலங்களையும் பிஜேபி ஆட்சி அமைச்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு வரைக்கும் வேரூன்ற விடாமல் தடுப்பதில் திமுக ரோல் என்னவோ உங்களுக்கு தெரியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய ரோல் ரொம்ப முக்கியமானது. இது அவங்களுக்குமே தெரியும். யாருக்கு? பிஜேபிக்கு தெரியும், திமுகவுக்குமே தெரியும். பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறதுல வந்து திமுகவை காட்டிலும் மிக மூர்க்கமாக வந்துட்டு இந்தியா முழுமைக்கும் பேசுகின்ற ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அது விடுதலை சிறுத்தைகள் தான். அதனால வந்துட்டு 2026 நாடாளுமன்ற தேர்தல், அது சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதும் வந்து இந்த கருத்தின் அடிப்படையிலும் அதே போல இங்கே பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டுதான் ஒரு முக்கியமான முடிவை தலைவர் எடுப்பார் அப்படிங்கிறத நம்புறோம்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தரவுகள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிகள். நன்றி.
நன்றி.